உனக்கு தேவையாது? நைட்டு எதுக்கு அவன் பன்னெண்டு பன்னெண்டரை வரைக்கும் எதுக்கு உனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கியா?
புருஷன் பொண்டாட்டி கூப்பிடுறான், அவன் கண்ணா பொண்டாட்டிக்கா கூப்பிடு.
அதே மாதிரி நானும் என் பொண்டாட்டி கிட்ட பேசும்போது நீ பேசாம இருக்கணும் மூடிக்கிட்டு.
நல்லா கூப்பிடு, நல்லா பேசு, நல்லா கூப்பிட்டு போ.
அப்புறம் ஏன் உனக்கு வந்து பொறாம வருது, ஏன் எரியுது?
அது இல்ல, என்னைக்கு பாலாங்கிற பேரை நான் வாயில எடுத்தேன்னா அன்னைக்கே நீ முடிவு பண்ணிக்கணும், புரியுதா? நான் வாழுக்கு சிவனேன்னு இருந்தேன். அவன் பேரை கூட வாயில உச்சரிக்க கூடாது, அவனை நினைக்கவே கூடாதுன்னு ஓரமா ஒதுக்கி வச்சிருந்த குப்பைய நீ தான் என்னை அதை நினைக்க வச்சுக்கிட்ட, அதை நினைக்க வைக்கிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுட்ட.
நான் நினைக்க வைக்கிறதுக்கு என்ன அவசியம்?
அப்புறம் எதுக்கு?
நான் அங்க வரு கமாண்டில் சுமியை பத்தி போடுறது போடத்தான் செய்வானுங்க, அதுக்கு நான் பதில் சொல்லித்தான் ஆகணும்.
அது மட்டும் எப்படி விவரமா இல்ல இல்ல அது மட்டும் எப்படி பொண்டாட்டி நான் மட்டும் வாயில வந்து நான் மட்டும் கூட்டியாவா? அதே மாதிரி நீ என்ன கண்ட புருஷன், அவன் தான் எனக்கு ஒரிஜினல் புருஷன். வாழ்ந்தாலும் வாழாட்டினாலும் அவன் தான் ஒரிஜினல்.
இங்க இன்னும் ஒரு தடவை இந்த கள்ள புருஷங்கிற பட்டத்தோட உன் கூட வாழணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது.
என்ன கிளம்பு.
நீ பாட்டுக்கு உன் வேலையை பாரு. எதுக்கு நான் நல்ல புருஷனா வாழ்றதுக்கு எனக்கு வீடு இருக்கு, வாசம் இருக்கு, எனக்கு குடும்பம் இருக்கு.
ஆஹ் போய் வாழுல வாழலாம்.
எல்லாத்தையும் விட்டுட்டு உன்கிட்ட வந்துட்டு உட்காந்துக்கிட்டு நீ கள்ள புருஷன் கள்ள புருஷன்ப நான் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு போய்கிட்டே இருக்கணுமா?
இரு, இத்தனை நாள்லாம் எனக்கு எதுவுமே இல்ல. இப்ப எனக்குன்னு ஒரு வருமானம் இருக்குது. ஆளாக அவனை வச்சு நான் வாழ்க்கை எனக்கு போய்கிட்டே இருப்பேன்.
ஏன் இதுக்கு முன்னால் ஒன்னா உனக்கு என்ன வருமானமே இல்லையா?
ஏன் நான் வேற ஒதுக்கி வந்தவன நீ தான் போய் வாழ் சேர்த்து வாழ வைக்கிற அளவுக்கு பண்ணிட்ட நீ.
சரி, அப்படியாவது நீ உன் வழி வழியை பார்த்துட்டு போ. நீ வேற எங்கிட்டும் போகாம உன் புருஷன் கூட போய் வாழ்ந்தா நல்ல விஷயம் தானே அது.
இங்க தானே உன் அப்பா இருக்குது. நான் வாழ்றேன்னு சொல்லிட்டு நீ தான் என் கூட இருக்கிறியா, நான் உன் கூட இருக்கிறேனா? நான் கேக்குறேன்.
நான் ஒரே வார்த்தை சொல்றேன், பிடிக்கலன்னா ஆ டீசெண்டா ஒதுங்கி போயிடணும். மாசம் மாசம் உனக்கு என்ன வேணுமோ அதை கேளு, நான் வந்து எழுதி கொடுக்க தயாரா இருக்கேன்.
முதல்ல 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 அதை எழுது.
அதை விட்டு விட்டு பாலாவை வச்சு பிளாக்மெயில் பண்றது, அவன் வந்துருவேன், அவன் கூட நான் போய் குடும்பம் நடத்திடுவேன், பாலா I love you. நேற்று நீ வந்து என்ன பேசுற போதையில, பாலா I love you அப்படின்ட்டு மாடியில மொட்டை மாடிக்கு வந்து போன் பேச போற நீ. இந்த அவன் தான் அடிச்சுக்கிட்டே இருக்கேன், எனக்கு என்ன தெரியாதா? இந்த வேலை தான் ஆகாதுன்னு உனக்கு நான் சொல்லியிருக்கேன். தேவையில்லாம அவன் சும்மா இருக்கிறவன உசுப்பேத்தாத, உசுப்பேத்தினா அவன் அடுத்தடுத்து இதே வேலையை பண்ணிக்கிட்டே இருப்பேன். அவனை வந்து பிள்ளைகளை பார்க்கறதுக்கு அனுமதி கொடுக்குறியா, அதோட ரைட்டு. ஸ்கூல்ல போய் ஹாஸ்டல்ல போய் அவங்கள பார்க்க வர கொள்ள அதோட அவனை வச்சுக்க. தேவையில்லாம இப்ப நான் எப்படி போறேன், சுமி வீட்டுக்கு போறேன்ல, அங்க போய் என்ன குடும்பம் நடத்துறேனா? போனோமா பேரைங்களுக்கு என்ன வேணும், அவங்க மையங்களுக்கு என்ன வேணுங்கிறத வாங்கி கொடுத்துட்டு என் வேலையை பார்த்துட்டு நான் வந்துடுறேன். இது வரைக்கும் என்னது நீ எதுக்கு அவனை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லி இப்பெல்லாம் உனக்கு அவன் மேல ரொம்ப துடிப்பு ஓவரா இருக்கு வர வர.
இப்ப நான் மட்டும் என்ன பண்ணணும்? அவனை ஏண்டா ஆமா, நீ இங்கிட்டு துடிக்க துடிக்க எனக்கு இங்கிட்டு ஏண்டா ஒண்ணும் இல்லாத கேடு கட்டவளே நீ பொண்டாட்டின்னு சொல்லும்போது கேவல கெட்டவளே நான் புரிஞ்சு சொல்ற ஒண்ணும் தப்பு இல்லை.
இந்த அப்ப அவன் கேவலம் கட்டவன் தானே தெரியுதுல, அப்புறம் எதுக்கு அவனை போட்டு தொங்கிட்டு கிடக்குற?
ஆமா, கேவலம் கெட்டவன் தான். ஆமா,
கேவலம் கட்டவன் நீயே உன் வாயால ஒத்துக்கிட்ட.
கேவலம் கெட்டவன் நீ பொண்டாட்டிக்கும் போது கேவலம் கெட்டவன் புருஷன் சொல்றது என்ன தப்பு?
என் பொண்டாட்டிய கேவலம் கட்டவன் நான் சொல்லவே மாட்டேன்.
ஆ, அப்ப வாயை மூடிட்டு இல்ல, இதுக்கு மேல என்ன உனக்கு ம- மரியாதை?
என்னைக்குமே அவளுக்குன்னு சொல்லி ஒரு மரியாதை இருக்கு, தனி இடம் இருக்கு. உன் புருஷனுக்கு இருக்கா? அவன் ஒரு குடியார பையன் ரோட்ல குடிச்சுப்புட்டு வண்டியை தொலைச்சான், செல்போனை தொலைச்சான், பர்ஸை தொலைச்சான், வாழ்க்கையும் தொலைச்சான்ல.
யாருக்கு? எல்லாம் சொல்றியா? இவன மாதிரி என்ன பத்து கண்ண பொண்டாட்டியா வச்சிருக்கான் அவன்? என்ன பொண்டாட்டி வச்சிருக்கான்?
அது யாருக்கு தெரியும்? அங்க போய் பார்த்தா தானே தெரியும்.
இப்ப வரைக்கும் பிள்ளைகளுக்காக பொண்டாட்டிக்காக நான் வச்சிருக்கேன்.
எவன் சொன்ன அப்படி? எவன் சொன்ன?
ஆ, ஏன் நீ பாத்தியா?
பிள்ளைகளை பாக்குறது வேணா போறேன், ஒத்துக்கிறேன் நானு.
இல்ல இல்ல, நீ பாத்தியா?
ஆனா இது வரைக்கும் பிள்ளைகளுக்காக பத்து காசு செலவு பண்ணியிருக்கானா?
செலவே அவன் பண்ணாட்டா?
நான் தான் லட்ச லட்சமா செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இல்ல இல்ல, நான் கேக்குறேன்.
அவங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ்ல இருந்து, ஆட்டோ ஃபீஸ்ல இருந்து, ட்ரெஸ் யூனிஃபார்ம்ல இருந்து, தீனில இருந்து எல்லாம் நான் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அவன் என்னத்தை செஞ்சான்? அவன் சும்மா போறேன், போய் பார்த்துட்டு வர்றேன். இதுல உள்ள போய் வந்து குடிச்சிட்டு போய் வேற தகராறு வேற. இப்படி புருஷன் உனக்கு தேவையா?